Check check. திருச்சிற்றம்பலம்.
எல்லாம் வல்ல செல்வச்சீர்மிகு சிதம்பரம் மாநகரில் சிவகாம சுந்தரி அம்பாள் சமேத ஸ்ரீமன் ஆனந்த நடராஜராஜமூர்த்தியின் திருவருள் கிருபையினாலே இன்று ஒரு நன்னாள், அதிலும் பொன்னாளாக போற்றக்கூடிய வகையிலே அருமையான தவப்புதல்வியை சிதம்பரம் மாநகரில் ஈன்றெடுத்த தாய் தந்தையர் மைதிலி உடனுரை முத்துக்குமரேசன் தம்பதியரின் ஞான குழந்தையாக ஞான செல்வியாக விளங்கக்கூடிய ஸ்ரீமதி ஸ்ரீராகவி சகோதரிகள் அற்புதமான முறையிலே இப்பொழுது தேவார பன்னிசையை நாவார பாடும் ஆற்றலுடைய ஞான குழந்தையாக இங்கே எல்லாம் வல்ல செல்வமுத்துக்குமரப் பெருமானின் திருவருள் கிருபையினாலே இப்பொழுது இந்த அரனருள் மேடையிலே அரங்கேற்றமாக செய்ய உள்ளார்கள். அந்த ஞான குழந்தையை அனைவரும் சேர்ந்து ஆசீர்வதிக்கும்படி கேட்டுக்கொண்டு இப்பொழுது திருமுறை பன்னிசை அமுதம் தொடங்கி நடைபெறுகிறது. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.
நம
பார்வதி பதையே, ஹர ஹர மகாதேவா. சித்தவேசா சிவ சிதம்பரம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
காவாய்
கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
நால்வர் துதி.
பூழியர்கோன் வெப்பு புகழியர்கோன் கடல் போற்றி ஆழிமிசை கல்மிதப்பில் அணைத்த பிரான் அடி போற்றி வாழி திருநாவலூர்
போற்றி வாழே திரு வாழே திரு
திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி ஊழிமலி திருவாத ஊர திருத்தாள் போற்றி வாழி திருநாவலூர்
ஊழிமலி திருவாத ஊர ஆழே தொண்ட
வன்தொண்டர் பதம் போற்றி ஊழிமலி திருவார ஊர திருத்தாள் போற்றி.
ஊழிமலி
திருச்சிற்றம்பலம். விநாயகர் வணக்கம்.
பிடியதனூறு உமை கொல்லமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிட கடி கணபதி வர கடி கணபதி வர அருளினல் மிகு கொடை வடிவினர் பயில் வழிபல முறை இறையே.
அருளினல் மிகு கொடை வலிவல
கடி கணபதி வர அருளினல் மிகு கொடை வடிவினர் பயில் வழிபல முறை இறையே.
அருளினல் மிகு வடிவினர் வயல் வலிவல
முதலாம் திருமுறை திருஞான சம்பந்த சுவாமிகள் திருவாய் மலர்ந்தருளிய வினாவுரை திருப்பதிகம். தலம் திருமருகலும் திருசெங்காட்டங்குடியும்.
அங்கமும் வேதமும் போதும் நாவர் அந்தண நாளும் அடிபரவ.
வேதமும் ஓதும் நாவர் அந்தணனாரும் அடிபரவ
ஓதும் நாவ மங்குள் மதி தவ
மங்குல் மதீதவள் மாட வீதி மருகல் நிலாவிய மைந்தன் சொல்லார் செங்கைகளார் புனல் செல்வ மல்கு சீர்கொள் செங்காலம் கண்டியதனுள் கங்குல் விளங்கெரி ஏதியாடும் கணபதீச்சரம் காமுறவே.
மங்குள் மதி தவ மாட வீதி மரு கணபதி
கங்குல் விளங்கெரி ஏதியாடும் கணபதீச்சரம் காமுறவே.
கணபதி அதாவது திருமருகல்ல இருந்தபடியே செங்காட்டங்குடி இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறத வினாவுரையாக எடுத்து சொல்ல பதியம். ஆகையினால தான் இந்த எல்லாரும் கணபதீச்சரம் கணபதீச்சரம் அங்கமும் வேதமும் பாடுவாங்களே தவிர இது எந்த ஊரில் பாடினதுன்னு இன்னமும் சில பேருக்கு தெரியாது. இரண்டு ஊரையும் இணைத்து பாடிய திருத்தலம் அங்கமும் வேதமும் என்ற திருப்பதிகம் அது இப்பொழுது விண்ணப்பம் செய்யப்பெற்றது. அதனைத் தொடர்ந்து
திருஞான சம்பந்த சுவாமிகள் திருவாய் மலர்ந்தருளிய திருப்பதிகம். வழிமொழி திருவிராகம், பண் சாதாரி.
சுரருலகு நரர்கள் பயில் தரணி தலமுரணழியாரணமதில் புறமெறிய பிரம வகை சரமிசைகள் கரமுடைய பரமனிடமா பரமருள வரனுரையின் நிறை நிறை கொள்வது சுருதி சிர உரையினார் பிரமனுயரணழிகொள் சரணயினை பரவ பிரமபுரமே பிரமபுரமே.
நிராமய பராபர புராதன
நிராமய பராபர புராதன பராப சிவராஜ அருளென்ற நிலாவுமெதிராயது
அருளென் நிலாவும் எதிராய் நினை புராணம் ஆதிபதியா அதாமே சயர
தராயன பராயன வராக உருவா தராயரி பராய் மிகுதராய் மொழி விராயபதியே விராயபதியே.
இராயரி பராய் தராய் மொழி விராயபதி விராயபதி தொழுகலரி
ஒழுகலரி தழி கழியில் உழி உலகு வழி பெருகு வழியை நினையார் முழுதுலகில் எழுமயிர்கள் கழுகும் முனி குழுவினோடு கெழுகு சிவனை தொழுதுலகில் எழுகும் மலம் கழியும் வகை கழுவும் வகை கழுமல நகர் பழுதிலிறை எழுது மொழி தமிழ் விரகன் வழி மொழிகள் மொழி தகையவே மொழி தகையவே.
வழியை நினையார் பல. இந்த பதிகம் எல்லாராலையும் பாட முடியாது. அதுக்குன்னு ஒரு தனித்தன்மை வேணும். ரகரம் எப்படி இருக்க வேண்டும், ழகரம் எப்படி இருக்க வேண்டும். இப்படி அந்த பாடலில் அவர் நடந்து போகும்போது ரோடே கரடு முரடாக இருந்திருக்கு. அதனால தான் இந்த பதிகத்துக்கு பேரே வழிமொழி திருவிராகம் பண் சாதாரி அப்படி வச்சுருக்கோம். ஆகையினால ரொம்ப அற்புதமாக இந்த குழந்தைகள் இந்த பதிகத்தை பாடிட்டு இருக்கு. நல்ல கரவோசை கொடுக்கலாம், பரவாயில்லை. நல்லா
திருஞான சம்பந்த சுவாமிகள் திருவாய் மலர்ந்தருளிய நமச்சிவாய திருப்பதிகம்.
துஞ்சலும் துஞ்சல் இல்லாத போதினும் நஞ்சகம் நெய்து நினை மென்னால் தோறும் வஞ்சகமாற்றடி வாழ்த்து வந்த கூற்று அஞ்சமுதைதன அஞ்செழுத்துமே அஞ்சமுதைதன அஞ்செழுத்துமே
அஞ்செழு தோமே
நற்றமிழ் ஞான சம்பந்தன் நான் மறை கற்றவர் காழிய மன்னன் நுண்ணிய நற்றமிழ் மாலை
நற்றமிழ் மஞ்செழுத்து உற்றனவல்லவர் உம்பராவரே.
உற்றனவல்லவர் உம்பராவரே.
திருஞான சம்பந்த சுவாமிகள் மலர்ந்தருளிய திருநீற்றுப்பதிகம். தலம் திரு ஆலவாய், பண் காந்தாரம்.
மந்திரமாவது நீரு வானவர் மேலது நீரு. மந்திரமாவது நீரு வானவர் மேலது நீரு. சுந்தரமாவது நீரு துதிக்கப்படுவது நீரு.
துதிக்கப்படுவது
தந்திரமாவது நீரு சமயத்தில் உள்ளது நீரு.
உள்ளது நேரு
செங்குவர் வாயுமை பங்கன் ஆலவாயான் திருநீரு.
வாயுமை பங்கன் திரு ஆலவாயா திருநீரே.
செங்குவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரு.
திரு ஆலவாயா திருநீரே.
ஆற்றலடல் விடையேறும் ஆலவாயான் திருநீற்றை போற்றி புகழினிலாவும் பூசுர ஞான சம்பந்தன் தேற்றி தனலுடலுற்ற தீக்கினியாயின தீர சாற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர் தாமே.
நேற்று தன்னன்புடன் சீக்கிரையாயின சாற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவ நல்லவர் சாற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர் தாமே.
சாற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர் தாமே.
திருநாவுக்கரசு சுவாமிகளை கல்லில் கட்டி கடலில் பாய்ச்சிய போது பாடிய திருப்பதிகம்.
சொற்றுணை வேதியன் சோதி வானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கை தோழ கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே.
பொருந்த கை தோழ கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நம சிவாயவே.
நற்றுணையாவது நமச்சிவாயவே. இல்லக விலகது இருள் கெடுப்பது சொல்லக விலகது சோதி உள்ளது பல்லக விலகது பலரும் காண்பது நல்லக விலகது நமச்சிவாயவே.
சோதி உள்ளது பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நம சிவாய.
நல்லக விலகது நமச்சிவாயவே.
நம நாப்பினை தழுவி மாதோல் பாகன் பூப்பினை இருந்த பொருந்த கைதொட
பிணை கை தொழ நாப்பினை தழுவிய நமச்சிவாய பத்து ஏத்தவல்லார் தமக்கிடுக்கண் இல்லையே. நாப்பினை தழுவிய நமச்சிவாய பத்து ஏத்தவல்லார் தமக்கு இடுக்கண் இல்லையே.
நம சிவாய பத்து எத்த வல்லார் தமக்கு இடுக்கண் இல்லையே.
திருநாவுக்கரசு சுவாமிகள் திருவையாற்றில் கைலை காட்சி கண்டபோது கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன் என்று பாடிய திருப்பதிகம்.
மாதர் பிறை கனியானை மலையார் மகளொடும் பாடி மாதர் பிறை கனியானை மலையார் மகளொடும் பாடி போலொடு நீ சுமந்தேத்தி புகுவாரவர் பின் புகுவே யாதும் சுவடுபடாமல் கையாறு அடைகின்ற போது
மகளோடு பாடி போலொடு நீர் சுமம் சுவடு ஐயாறு அடைகின்ற போது நாதன் மடப்பிடியோடும்
மடப்பிடியோடும் களிறு வருவன கண்டேன் கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டே கண்டே
வருவன கண்டே கண்டே அவர் அவர் திருப்பாதம்
கண்டறியாதன கண்டே
கண்டேன்
அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டே கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டே கண்டே திருப்பாதம் கண்டறியாதன கண்டே
அவர் கண்டறியாதன
கண்டே.
தில்லையில் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருவாய் மலர்ந்தருளிய திருப்பதிகம்.
மடித்தாடும் அடிமைக்க நன்றியே மனநே நீ வாழும் நாளும் தடுத்தாட்டி தருமனா
தமர் செக்கிலிடும்போ
போது தடுத்தாட்கொள்வான் தடுத்தாட்கொள்வான்
தடுத்தாடும்
தமருகமும் எரியவரும் கரிய பாம்பும் இடித்தாடி புலியூர் சிற்றம்பலத்த பெருமானை பெற்றாமன்றே பெற்றாமன்றே பெற்றாமன்றே.
ஆரூர் உமை நங்கை
மறவல் உமைநங்கை அவள் பங்கன் பைங்கணேசன்
ஊரூரன் தருமனார்
தருமனா தமசெக்கிலிடும் போது தடுத்தாட்கொள்வார் தடுத்தாட்கொள்வார்.
ஆரூரன் தம்பிரா
ஆரூரன் நீ கொஞ்சி அணி காண்கிறாய் பேரூரல் பெருமானை புலியூர் சிற்றம்பலத்து பெற்றாமன்றே பெற்றாமன்றே பெற்றாமன்றே.
திருவாசகத்திற்கு உருகார் ஒரு வாசகத்திற்கும் உருகார் என்று மாணிக்கவாசகர் திருவாய் மலர்ந்தருளிய திருவாசகம்.
அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே அன்பு விளைந்த ஆரமுதே பொய்மையே பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுதலை புலையனே தனக்கு செம்மையே ஆய சிவபதமளித்த செல்வமே சிவபெருமானே இம்மையே இம்மையே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்த அருளுவர இனியே.
பொழுதினை சுருக்கும் புழுத்தலை சிக்கன பிடித்த எங்களந்து அருளுவாரே. அதனைத் தொடர்ந்து திருமாளிகைத்தேவர் திருவாய் மலர்ந்தருளிய திரு இசைப்பா. அந்த காலத்திலே அதற்கு பண் சாளரபாணி என்று வகுத்துள்ளார்கள். அதை ஆனந்த பைரவி ராகத்திலே இப்பொழுது அருமையாக பாட உள்ளார்கள்.
ஒளி வளர் விளக்கே உலப்பிலா ஒன்றே உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வே தெளிவளர் பளிங்கில் திரள்மணி குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே அலிவளருள்ளத்து ஆனந்த கனியே அம்பலம் ஆடரங்காத
வெளிவள தெய்வ கூத்துகந்தாய தொண்டனே விளம்புமா
வெளிவள தெய்வ கூத்துகந்தாயை தொண்டனே விளம்புமா விளம்பே
ஆரார் வந்தார் அமரர்
வந்தார் அமரர் குலாத்தில் அணிவுடையாதிரைனா நாராயணனோடு நான் முகணங்கி ரவியும் இந்திரனும் தேரார் வீதியில் தேவர் குழாங்கள் இசையனைத்தும் நிறைந்து பாரார் தொல் புகழ் பாடியும் ஆடியும் பல்லாண்டு கூறுதுமே பல்லாண்டு கூறுதுமே பல்லாண்டு கூறுதுமே பல்லாண்டு கூறுதுமே.
ஏறார் வீதியில் தேவர் குழாம் இசையனைத்தும் பாரார் புல்புகழ் பாடியும் ஆடியும் சேக்கிழார் சுவாமிகள் திருவாய் மலர்ந்தருளிய பெரிய புராண திருப்பாடல்.
தேடிய மாடு நீடு செல்வமும் தில்லை மன்றுள் ஆடிய பெருமான் அன்பர்க்கு அவன ஆகும் என்று நாடிய மனத்தினோடு நாயன்மார் அணைந்த போது கூடிய மகிழ்ச்சி பொங்க குறைவர கொடுத்து வந்தார்.
நாயன்மார் அணைந்த போது குறைவர
ஆ.
அருணகிரிநாத பெருமான் திருவாய் மலர்ந்தருளிய திருப்புகழ்.
எழுகடல் மணலை அளவிடு நதிகம் எனதிட பிறவி அவதாரம்.
இனி உனதபயம் எனதுயிர் உடலும் இனி உடல் விடுக முடியாது.
இனியுடல் விடுக
கழுகொடு நரியும் எரிபுவி மரளே கமலன்
மதலி கமலனு மிகவும் அயர்வான
அயர்வான கடனுணதபயம் அடிமையும் அடிமையே கடுகி உன் அடிகள்
கடுகி பொன்னடிகள் தருவாயே.
விழுதிகள் அழகிய மரகத
மரகத வடிவி
விமலினும் அருளும் முருகோனே. விரிதலம் ஏறிய புலகிரி நெறிய திசை பெரும் மாயிலே வருவோனே. எழுகடல் பூமுற அவுணர்கள் உயிரை இறைகளும் அயிலை உடையோனே.
இறை கொள்ளும் மயிலை
இமையவர் முனிவர் பரவிய புலியோ என்னில் நடமரு பெருமாளே. கடனுணதபயம்
அடிமையுள் அடிமை கடுகி பொன்னடிகள் தருவாயே தருவாயே தருவாயே.
திருச்சிற்றம்பலம். ஓம்
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. திருச்சிற்ற.